ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருகருக்கு ரொம்பவே பிடித்த thenum thinai maavum தாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கந்த சஷ்டி காலங்களில் முருகருக்கு பிரசாதமாக படைங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் இதை செஞ்சு கொடுங்க, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் தினை எடுத்து நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற விட்டு எடுத்துட்டேங்க. பாருங்கள், 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஈர கிளாத்து போட்டு அரை மணி நேரம் காய விட்டுருங்க. இந்தளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் பேனில் அந்த திணையை சேர்த்துட்டு நல்லா வறுபட்டு எடுத்துக்குங்க. அந்த ஈரத்தன்மை போய் இந்த திணை நல்லா பொரிஞ்சு வறுபட்டு வரணுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். திணை கூட அரைக்கும் போது இந்த ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்குங்க, நல்லா மணமாக இருக்கும். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா ஃபைன் பவுடரை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. உங்களுக்கு ஒரு வேளை கொர கொரன்னு இருந்தால் ஒரு டைம் ஜல்லடை வச்சு ஜலிச்சும் கூட எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நம்ம புட்டு மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாவில் இப்படியே நம்ம பாகு காய்ச்சி ஊற்றி ரெடி பண்ண போகிறது இல்லைங்க. இந்த மாதிரி புட்டு மாவு அளவுக்கு தினை மாவை பிசைஞ்சிட்டு பாருங்கள், உதுட்டு விற்றா விடணும். கைகளை இந்த மாதிரி லட்டு மாதிரி பிடிக்க வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்தளவு ஆனதுக்கப்புறம் நம்ம இட்லி பானையில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. புட்டு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பானையில் கிளாத் போடும்போது கிளாத் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் புட்டு கரெக்டாக வெந்து வரும். ஈரம் இருந்துச்சுன்னா மாவு கெட்டிப்பட ஆரம்பிச்சிடுங்க. இந்த மாதிரி 10 நிமிஷம் இட்லி பானையில் மூடி வச்சு நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தினை மாவு சூப்பராக ரெடியாகி வந்துடுங்க. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நாம் சுகர் சிரப்போ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து இந்த தினை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்குங்க. தினை பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இது நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக நெய் விட்டுக்கிறேங்க. அது கூடவே நாட்டு சர்க்கரை தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நெய் சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்குங்க. கண்டிப்பாக நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தேவையான அளவு சேர்த்ததுக்கப்புறம் கடைசியாக தேன் விட்டுக்குங்க. இதுக்கு ஹைலைட்டே thenum thinai maavum தாங்க. அதனால் தேன் தாராளமாக விட்டுக்குங்க. உங்களுக்கு நெய்யோட வாசம் பிடிக்காதுன்னா நெய் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கூடவே முந்திரி திராட்சையெல்லாம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து அந்த சூட்டோடையே நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது அவ்வளோ மணமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்ல ஹெல்த்தியும் கூட. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மகா கந்த சஷ்டி காலங்களில் பிரசாதமாக நீங்கள் முருகருக்கு படைக்கிறதா இருந்தாலும் இது செஞ்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே உருண்டை பிடிக்கிற மாதிரி தினை உருண்டை தினை லட்டு மாதிரி சூப்பராக பிடிச்சிக்கலாங்க. கூட நீங்கள் தேங்காயும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி லட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது தேங்காய் சேர்க்காம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட thenum thinai maavum சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த திணை கொடுங்க. திணையில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.